Hello friends, welcome to Kanchi Samayal. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தியா குட்டியோட பர்த்டேங்க. அவள் பர்த்டே அப்படின்னு இல்லை, எல்லாரோட பர்த்டேவுமே நாங்கள் வந்து இந்தியா டைம்லேயும் செலிப்ரேட் பண்ணுவோம், யூஎஸ் டைம்லேயும் செலிப்ரேட் பண்ணுவோம். இப்போ தான் வந்து அவளுக்கு வந்து இந்தியா டைமில் வந்து பர்த்டே ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதனால் அவளுக்கு வந்து கிஃப்ட் வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவளே வந்து செலக்ட் பண்ணி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து டார்கெட் வந்திருக்கோம். எப்போவுமே இந்த மாதிரி கிஃப்டெல்லாம் இப்போ நாங்களே வந்து செலக்ட் பண்ணி சர்ப்ரைஸ் எல்லாம் வாங்குறதில்ல. ஏன்னா பசங்களுக்கு வந்து எது பிடிக்குமோ அதை வாங்கி தரணும் அப்படின்னு தான் நாங்கள் நினைப்போம். அதனால் கூப்பிட்டு போனோம். நிறைய டாய்ஸு. இப்போ கிறிஸ்மஸ் டைம் அப்படிங்கிறதுனால ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுங்க கடையே. எல்லா கடையும் அப்படியே வந்து ஒரு மாதிரி ஹாப்பனிங்காக இருக்குது இப்போ பார்க்குறதுக்கே. இந்த நியூ இயர் முடிகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து இங்கே அப்படி தான் இருக்கும். அதனால நிறைய ஆப்ஷன் இருந்தது டாய்ஸுக்கு, நிறைய வச்சுருந்தாங்க. தியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடையை ஃபுல்லாக அலசி ஆராய்ஞ்சு கடைசியாக பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பால் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து இதுதான் நான் வாங்கிப்பேன் அப்படின்னா, எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு எது பிடிக்குதோ வாங்கி கொடுக்கலான்னு சொல்லி அதையே வாங்கி கொடுத்துட்டோம். இது பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் கிளாஸ் அங்கே இருந்துச்சு. இதில் வந்து வீடியோலாம் தெரியுமா, ஆனால் வந்து இப்போது வந்து வீடியோலாம் தெரியல, ஆடியோ மட்டும் தான் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹரி சொல்லிட்டு இருந்தாங்க. அது எப்படி இருக்குன்னு செக் பண்ணலான்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா தியா வந்து இந்த கேமுக்கு வந்து ஏதோ இருந்துச்சு, அதை வந்து பார்த்துட்டு இருந்தா. அப்புறம் வந்து இந்த மாதிரி சன் கிளாஸஸ்லாம் இருந்துச்சுன்னா நாங்கள் எப்போவுமே ட்ரை பண்ணுவோம். அந்த மாதிரி ஹரி பார்த்திங்கன்னா வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து ட்ரை பண்ணும்போது நானும் வந்து ஒரு சிலதை எடுத்து ட்ரை பண்ணேன். இந்த கிளாஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது மாதிரி வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. பட் நான் இப்போ வாங்கல, சும்மா வந்து பார்த்துட்டு வந்தேன். இது பார்த்திங்கன்னா மாரி கிளாஸ் மாதிரியே இருக்குல்ல, அதனால் வந்து போட்டு பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பில்லாம் பே பண்ணி கிளம்புறதுக்கு முன்னாடி ராஸ்க்கு வந்து போயிருந்தோம். இங்கே வந்து ஒரு சில திங்ஸ்லாம் வாங்கணுன்ட்டு அங்கே போய் பார்த்தா நிறைய ட்ரெஸ் வந்து நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சுன்னா நம்ம சும்மா இருப்போமா, ட்ரையல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். நிறைய ட்ரெஸ் நல்லா இருந்தது. அதில் இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அகெயின் பிளாக் தான். நிறைய பிளாக் ட்ரெஸ் வச்சுருக்கேன், இருந்தாலும் அந்த பிளாக் பார்க்கும்போது ஒரு ஆசையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கடையிலுமே ரொம்ப கூட்டமாக தான் இருந்துச்சு. நிறைய திங்ஸும் வச்சுருந்தாங்க. அங்கே பார்த்திங்கன்னா அந்த கிட்டார் இருந்துச்சா, அதை வச்சு வந்து நீலா வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருந்தா. அப்புறம் வந்து மெயினாக வந்ததே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் கிச்சன் எல்லாத்துக்குமே ராடு வாங்கினோங்க. நான் கர்டன் ராட் வாங்கினோம். கர்டனே போடாமல் இருக்கோம். இந்த வீட்டுக்கு வந்தே 1 இயர் ஆக போகுது. அதனால வந்து சரி வாங்கி ஃபிக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்குறதுக்கு வந்தோம். அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். மதியம் வந்து சாம்பார் செஞ்சுருந்தேன், அதுவே இருந்துச்சு, அதே சாப்பிட்டுக்கிறேன்ட்டாங்க. நான் பார்த்திங்கன்னா வந்து இது வேக வச்சுருந்தேன், ஸ்வீட் பொட்டேட்டோ வேக வச்சுருந்தேன், அதையே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி டின்னர் பார்த்திங்கன்னா எங்களுக்கு இப்படி தான் போயிடுச்சு. அப்புறம் தியா வந்த உடனே இந்த மாதிரி டாய்ஸ் எல்லாம் பிரித்து பார்ப்பா. ஃபஸ்ட்டு வேலையே அதுதான். அவள் டாய்ஸ் வாங்கிட்டான்னு வச்சுக்கோங்க, நம்ம வீட்டுக்கு போயிடணும். இல்லைனா நம்ம ஏதாவது வாங்கிட்டே இருந்தோம்னா அவள் வந்து சும்மாவே இருக்க மாட்டா. வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலான்னு சொல்லி நச்சரிச்சுக்கிட்டே இருப்பாள். இன்றைக்கும் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தா. வந்து இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் அவளுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும். அப்புறம் வந்து பர்த்டே இல்லையா, அதனால் வந்து எல்லோரும் ஃபோன் பண்ணி விஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வீடியோ காலில் வந்து பேசிகிட்டு இருந்தா எங்கள் அம்மா கிட்ட, அதுக்கப்புறம் எங்கள் அத்தை கிட்ட, மாமா கிட்டலாம் வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருந்தா. பேசிட்டு சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் தூங்கிட்டோங்க. இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் காலையில் எழுந்து வந்த உடனே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சமைக்கணும்னு தோணுமா, இல்லை எழுந்து வரணும்னு தோணுமா? எழுந்துக்கவே முடியலங்க காலையில். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாகவே எழுந்துட்டேன் நான்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே காலைல 6 மணிக்கெலாம் எழுந்து லஞ்செல்லாம் செஞ்சிடுவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் ரொம்ப வந்து குளிராக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு எனக்கு. அதனால் வந்து கொஞ்சம் நல்லா தூங்கிட்டேன். இந்த மாதிரி இருக்கும்போது பாவம் பசங்க தான் ரொம்ப பாவம். இங்கே ஸ்கூல்லாம் போகிறாங்க. இப்போ கொஞ்ச நாளில் வந்து வின்டர் பிரேக் வந்து விடுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து ஒரு 10-15 நாள் வீட்டிலேயே இருப்பாங்க பசங்க. அப்போ ஓகேவாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா தியா வந்து கிளப்பிட்டேன் நான். அதுக்கு அவளுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டும் ஆப்பிளும் வந்து கேட்டால் அது வந்து கொடுத்தாச்சு. அவளை என்ன கேட்குறாளோ அதுதான் நான் ரெடி பண்ணி கொடுப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவளும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டாங்க. தியா கூட நானும் போகிறேன்னு சொல்லிட்டு நீலா ஒரே சேட்டை பண்ணிகிட்டு இருந்தா. தியா வந்து காரில் தான் ட்ராப் பண்ணுவாங்க. அதனால் அவளையும் கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. அதனால் 2 பேரும் போயிட்டு வந்துட்டாங்க. ஈவினிங்காக கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் ரெடி ஆகிட்டு வந்து பார்த்தா நிலா தூங்கிட்டா. நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்தியாவிலேருந்து இந்த சாரீ வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப பிடிச்சி வாங்கிட்டு வந்தேன்.
Birthday to you.
அந்த சாரீ தான் வந்து கட்டிகிட்டு இருந்தேன் நான்.
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to dear Diyashree.
Happy birthday to Diyashree.
Happy birthday to you.
Happy birthday to you.
Can I blow the candle?
Yeah.
Okay.
Yay!
Yay! <laughs>
Now you want to cut it?
Yes.
Happy 8th birthday, dear Shri. You're turning 8.
Thank you.
You're gonna remove your car seat from the car.
Okay.
You're grown up.
Can we go to a restaurant today?
Yeah. Happy birthday, Chalo.
Cool.
இது பொறுமையா சாப்பிடு.
Nila தான் மிஸ் பண்ணிட்டா. Happy birthday, Vela.
Happy birthday.
Thank you.
Nila sleeping still.
Love you.
I love you too.
Good girl. Love you.
நல்லா இருக்கு.
யாரையும் கூப்பிட்டுலாம் வந்து செலிப்ரேட் பண்ணலைங்க. நாங்கள் வந்து சிம்பிளாக தான் வந்து பண்ணிக்கிட்டோம். நிலா இருந்திருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். நிலா இல்லாதது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அவள் தூங்கிட்டா, வேறு என்ன பண்ண முடியும். இன்றைக்கி வந்து அவள் எனக்கு வந்து ஸ்டடி டேபிள் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கா. அதனால் அவளுக்கு ஸ்டடி டேபிளும் சேரும் வாங்கி கொடுக்கலான்னு இருக்கேன் பர்த்டேக்கு. இதுதான் வந்து கிஃப்ட்டு. மற்றபடி பெருசாக அந்த செலிப்ரேட் பண்ணுறது அதெல்லாம் வந்து இப்போ பண்ணுறது கிடையாது. அப்படியே பழகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து வீட்டில் அவள் வந்து ரெஸ்டாரண்ட் போகலான்னு சொன்னால், ஆனால் வீக் டேஸ் நாளைக்கு வந்து அவளுக்கு ஸ்கூல் இருக்குது. இப்போ போனோன்னாலும் லேட் ஆகிடும். அதனால் இன்றைக்கி வந்து மட்டன் குழம்பு வந்து செஞ்சு தரேன், அதுக்கப்புறம் வந்து வீக்கெண்டில் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். அதனால தான் வந்து மட்டன் குழம்புக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து மட்டன் குழம்புல வந்து பலாக்கொட்டையும் உருளைக்கிழங்கும் போட்டு பண்ண போகிறேன். பசங்களுக்குமே வந்து இந்த மாதிரி மட்டன் குழம்பு சிக்கன் குழம்புலாம் உருளைக்கிழங்கு போட்டால் ரொம்ப பிடிக்கும். தியாவும் நீலாவும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால தான் வந்து அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். இட்லி வந்து செய்ய போகிறேன். மாவு வந்து அரைச்சி வச்சுருந்தேன், நல்லா வந்து புளிச்சிருந்தது. அதனால் இட்லி வந்து ஊற்றிட்டு மட்டன் குழம்பு செஞ்சோன்னா நல்ல காம்பினேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து பண்ணியிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே வெங்காயம் தக்காளி அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதெல்லாம் நல்லா வதக்கிட்டதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு போடணும். உருளைக்கிழங்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் மட்டன் போட்டுட்டு நம்ம வந்து வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் தான் நான் வந்து போட்டிருக்கேன்.
போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பலாக்கொட்டை வந்து உரிக்கணுங்க. அதுதாங்க எனக்கு ரொம்ப டஃப்பான டாஸ்க்கு. இந்த பலாக்கொட்டை பார்த்திங்கன்னா வந்து இந்தியன் ஸ்டோரில் வந்து விற்கும், இன்ஸ்டண்ட்டாக வந்து இருக்கும். அதை வந்து வாங்கி நம்ம வேக வைக்கணும். சாரி, பலாக்கொட்டை மட்டும் தனியாக விற்பாங்க, அதை வாங்கி நம்ம வேக வைக்கணும். வேக வச்சு நம்ம வந்து போடணும். அதுக்கப்புறம் நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து மசாலா அரைச்சி போட்டிருக்கேன். அதில் என்னென்னா மிளகு, சீரகம், சோம்பு போடுவேன், பட்டை போடுவேன், அவ்வளோதான். அதை போட்டு நல்லா அரைச்சிட்டு நான் போடுவேன். இப்போலாம் வந்து கடையில் விற்கிற மசாலாலாம் நான் வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு குக்கரில் வந்து ஒரு 5 விசில் போடணும். அம்மா பார்த்திங்கன்னா வந்து சட்டியிலே வைப்பாங்க, அதுலேயே வந்து மட்டனை வேக வைப்பாங்க. அது இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் அதுக்கெலாம் வந்து நம்மளுக்கு பொறுமை இல்லை, அதனால் வந்து இதே பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்பயும் போல் வீடு க்ளீனிங் கொஞ்சம் இருந்துச்சு, அதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். சமையல் முடித்த உடனே பார்த்திங்கன்னா கிச்சனை வந்து ஒதுக்கிடணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதுக்குன்னு ஒரு டைம்லாம் நம்மளால் வந்து ஸ்பெண்ட் பண்ணவே முடியாது. நெக்ஸ்ட்டு வேலை பார்த்திங்கன்னா வந்து இட்லி தான் வந்து சுடணும். ஃபஸ்ட்டு டே மாவு அரைக்கும் போது தான் நாங்கள் எப்போவுமே நான் இட்லி சுடுவேன். அன்றைக்கி தான் நல்லா வரும். மற்ற நாள் எல்லாமே தோசை தான் வந்து செய்வேன். ஏன்னா ஃபஸ்ட்டு டே மட்டும் தான் நல்லா வந்து குண்டு குண்டாக வரும், பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். இப்போ கூட பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குல்ல இட்லி. இட்லியில் வந்து முன்னாடி இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி எண்ணெய்லாம் தேய்ச்சிட்டு ஊற்றுவேன். இப்போல்லாம் நான் அப்படியே வந்து ஊற்றிடுறேன். அது ஒரு டெக்னிக் வந்து நான் இப்போ ஃபாலோ பண்ணுறேன். அதை நான் வந்து உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா மட்டன் வந்து 5 விசில் போட்டிருந்தேன், நல்லா வந்து வெந்துருச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை, நான் எல்லா மசாலாவும் போட்டல, லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி மட்டும் வந்து தூவி கொதிக்க வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியதுதான். சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி. நான் இட்லிக்காக கொஞ்சம் வந்து தண்ணியாக வந்து வச்சுருக்கேன், இல்லைனா கொஞ்சம் திக்காக வைப்பேன். இந்த மாதிரி இட்லி ஊற்றிட்டு சூடாக இருக்கும்போது தண்ணி பின்னாடி வந்து அந்த தட்டுக்கு பின்னாடி வந்து தண்ணி நல்லா தெளித்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து வந்து எடுக்கணும்.
இதுதான்
என்னைக்கும் நல்லா
இதுதான் ஒட்டாம வர இட்லியா?
இப்படி எடுத்தால் வந்து யூஸ்வலாக வந்து இட்லி வந்துடும்.
இது பேர் இட்லியா?
இட்லி தான்.
இன்றைக்கின்னு பார்த்து பார்த்திங்கன்னா வந்து ஒட்டிக்கிச்சு.
எங்க பாரு ஒட்டல.
ம், எடுங்க.
எண்ணெயே ஊற்றாமல் ஒட்டாமல் வந்துருச்சு பார்த்தீங்களா?
இதாங்க
இப்படி தான் வந்து கொஞ்ச நாளாக வந்து பண்ணிகிட்ருக்கேன் நான். இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன்.
பஞ்சு போல இட்லி, பஞ்சு போல
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காஞ்சி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாங்களே சொல்லக்கூடாது, ஆனா நல்லா தான் இருக்கு.
எங்கள் வீடியோ பற்றின அப்டேட்ஸ் கொண்டு தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க.
போதும்.
பாய்.